திரு jayakanthan அவர்களின் சிறுகதை டிரெடில். Drink drink ding my plate சுற்றுகிறது. My ரோலர்கள் மேலும் கீழும் ஓடுகின்றன. டங் டட்டங் இம்ப்ரெஷன். டட்டக் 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 மூங்கில் குச்சி போன்ற ஒரு கால் பெடலை மிதிக்கிறது. ஆம், அந்த இயந்திரத்தின் உயிர் அதில்தான் இருக்கிறது. இந்த சப்தமேள சம்மேளனத்தின் அர்த்தம் இருண்ட குகை போன்ற அந்த சிறிய அச்சுக்கூடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதுதான். அந்த அச்சுக்கூடத்திற்கு வயசு இருபதுக்கு மேல் ஆகிறது. அங்கே நடக்கிற சராசரி வேலை கல்யாண பத்திரிகைதான். சமயா சமயங்களில் பில் புக்குகள், லெட்டர் பேடுகள், விசிட்டிங் கார்டுகள் இத்தியாதி வேலைகளும் இடம்பெறும். அங்கிருப்பதெல்லாம் அந்த ட்ரெடிலை தவிர நாலைந்து ஜாப் டைப் கேஸ்களும் ஒரு சிறிய கட்டிங் மிஷினும் தான். சின்ன பிரஸ் தானே, அப்படி என்ன பிரமாத லாபம் கிடைத்துவிடப் போகிறது? ஆனால் பிரஸ்ஸின் முதலாளியான முருகேச முதலியார் மட்டும் இருபது வருஷங்களுக்கு பின் எப்படியோ தமக்கென்று ஒரு சின்ன வீடு கட்டி கொண்டு விட்டார். Compositor plus binder plus machine man எல்லாம் அதோ ட்ரெடிலின் அருகே நின்று வதக் வதக்கென்று காலை உதைத்து கொள்ளுகிறானே விநாயகமூர்த்தி, அவன்தான். மாதம் இருபது ரூபாய்க்கு பஞ்சமில்லை. சில சமயங்களில் முதலியாரின் மூடு நன்றாக இருந்தால் டீ குடிக்க நாஸ்டா பண்ண என்ற பெயரில் கிடைக்கும் எக்ஸ்ட்ரா வரும்படியையும் சேர்த்தால் நிச்சயம் மாதம் முப்பது ரூபாய்க்கு மோசமில்லை. விநாயகமூர்த்தி அந்த அச்சுக்கூடத்தில் ஸ்டிக் பிடித்து கம்போஸ் செய்ய ஆரம்பித்தது பன்னிரண்டு வருடங்களுக்கு முந்தி. அவன் முதன் முதலில் செய்த முதல் கம்போஸ் ஒரு கல்யாண பத்திரிகை தான். அன்று முதல் எத்தனையோ பேருக்கு அவன் கையால் எத்தனையோ விதமான கல்யாண பத்திரிகைகள் அச்சடித்து கொடுத்திருக்கிறான். ஆனால் தனக்கு எத்தனை பேருக்கு நம்ம கையால கல்யாண நோட்டீஸ் அடிச்சு கொடுத்துருக்கோம்? ஹம் இவ்விதம் நினைத்து பெருமூச்சு விடும் விநாயகத்துக்கு இப்போது வயது முப்பது ஆகிறது. இந்த ஓட்டல்ல போடுற ஆரணா சோத்தை எவ்வளவு நாளைக்கு துண்ணுக்கிட்டு கிடக்கிறது? விநாயகத்தின் கை பிரேக்கை அழுத்திற்று. பெடலை உதைத்த கால் நின்றது. ட்ரெடிலின் ஓட்டம் நின்றது. அருகில் உள்ள மை டின்கள் வைக்கும் ஸ்டாண்டின் சந்தில் அவன் விரல்கள் எதையோ துழாவின. விரலில் சிக்கிய பொடிமட்டையை பிரித்து ஒரு சிமிட்டா பொடியை உறிஞ்சியவுடன் பொடியை துடைத்த புறங்கை அவன் மூக்கின் மீது மையை பூசியது. அதை கவனிக்காமல் அருகே காயப்போட்டிருக்கும் பத்திரிகைகளில் ஒன்றை அவன் எடுத்து பார்த்தான். மையிதான் இன்னா ஈவனா சப்ளை ஆயிருக்கு. எதுக்கும் அந்த கீழ் ரோலரை மாத்திட்டா ஜம்முன்னு இருக்கும். இம்ப்ரெஷன் கொஞ்சம் குறைக்கலாமா? ம், பரவாயில்ல. ஐயோ, இந்த எழுத்து என்ன படலையே, மொக்கையா என்ன இழவு, கொஞ்சம் ஒட்டிக்கினா சரியா போடும். இந்த சமயத்தில் ஏய் என்னடா மிஷினை நிறுத்திட்ட, அந்த ஆள் இப்போ வந்துடுவான்டா என்று முதலியார் குரல் கொடுத்தார். ஒரு நாலனா குடு சார், காத்தால நாஸ்டா பண்ணல, போயிட்டு வந்து மிச்சத்தை போடுறேன், சீக்கிரம் வா, வேலை நிறைய கிடக்கு என்று நாலனாவை எடுத்து மேசை மீது வைத்தார் முதலியார். ஆகட்டும் சார், இது அவனது வழக்கமான பதில். காசை எடுத்துக்கொண்டு டீ கடைக்கு நடந்தான்.
ஒரு நாள் பிரஸில் விநாயகத்தை தவிர வேறு யாரும் இல்லை. அன்றைய வேலையில் இரண்டு கல்யாண பத்திரிகைகளை கம்போஸ் செய்து ப்ரூஃப் போட்டு வைப்பதும் திருத்தி வைத்திருக்கும் வாழ்த்து பத்திரத்தை கரெக்ஷன் செய்து அச்சேற்ற வேண்டியதுதான் பாக்கி. அதுக்கு வேற பேப்பர் வெட்டணும் என்று முணங்கியபடியே ட்ரெடிலில் மாட்டியிருந்த செஸ்ஸை கழற்றும் போது அவனுக்கு திடீரென ஓர் ஆசை, சாதாரண ஆசை, சிறுபிள்ளைத்தனமான ஆசை முளைத்தது. செஸ்ஸை கழற்றி ஸ்டோன் மீது போட்டான். அதுவும் ஒரு கல்யாண பத்திரிகை தான். மேட்டரில் மாப்பிள்ளையின் பெயரை அடுக்கியிருந்த டைப்புகளை பிரஷால் துடைத்தான். மை நீங்கிய அச்சுக்கள் பளபளத்தன. சிரஞ்சீவி ஸ்ரீதரனுக்கும் என்ற எழுத்துக்கள் கண்ணாடியில் பிரதிபலிப்பது போல் இடம் வலம் மாறி தெரிந்தன. சிரஞ்சீவி ஸ்ரீதரனுக்கும். ஷீட்டிங் ஸ்டிக்கை ஓரத்தில் நிறுத்தி மல்டி கட்டையால் மடார் மடார் என்று இரண்டு போடு போட்டு வால் கட்டைகளை சற்று தளர்த்திய பின் பிஞ்சரை எடுத்து பார்டரை அடுத்திருந்த குவாடுகளை அழுத்தி டைப்புகளை நெம்பி சிரஞ்சீவி ஸ்ரீதரனுக்கும் என்ற பன்னிரண்டு எழுத்துக்களை லாகவகமாக வரிசை குலையாமல் தூக்கி கேஸ் கட்டை மீது வைத்தான். அவன் உதடுகளில் லேசாக ஒரு குறும்பு சிரிப்பு நெளிந்தது. அவன் கைகள் பரபரவென வேறு பன்னிரண்டு எழுத்துக்களை கேஸிலிருந்து பொறுக்கி விரல் இடுக்கில் நிறுத்தின. பயல் சிரஞ்சீவியை சாப்பிட்டு விட்டான். கி விநாயகமூர்த்திக்கும் என்று சேர்த்து பார்த்து தனக்குள் சிரித்து கொண்டான். சிரஞ்சீவி ஸ்ரீதரனுக்கும் இருந்த இடத்தில் கி விநாயகமூர்த்திக்கும் என்ற எழுத்துக்கள் இடம்பெற்றன. ஸ்டோன் மீது கிடந்த செஸ்ஸை முடுக்கி இரண்டு முறை தூக்கி தூக்கி தட்டி பார்த்துவிட்டு ட்ரெடிலில் மாட்டினான். சற்று நேரம் மை இழைத்த பின் வேஸ்ட் ஷீட் ஒன்றை எடுத்து ட்ரெடிலின் பெட்டின் மீது வைத்து சுருக்கம் நீங்குவதற்காக இரண்டு முறை விரலால் தடவி விட்டான். காகிதத்தின் சுருக்கம் இல்லாவிட்டால் கூட பேப்பரை பெட்டின் மீது வைத்ததும் ட்ரெடிலின் தாளகதிக்கேற்ப அவசரத்தோடு அவசரமாய் காகிதத்தை ஒரு முறை தடவி கொடுப்பது இவன் வழக்கம். அடுத்தாற்போல் இடது கை பிரேக்கை மாற்றியதும் டங் டங் என்ற இம்ப்ரெஷன் சப்தம் எழுந்தது. பெட்டில் இருந்த காகிதத்தை எடுத்து பார்த்தான். கி விநாயகமூர்த்திக்கும் சௌபாகியவதி அனுசூயாவுக்கும் என்ற எழுத்துக்களை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தான். பத்திரிகையிலிருந்து பெற்றோர் பெயரோ ஜாதி பட்டமோ அவன் பிரக்ஞையில் இடம்பெறவே இல்லை. சரி, கையோட இதை டிஸ்ட்ரிபியூட் போட்டுடுவோமா? செஸ்ஸை கழற்றி துடைத்து சுத்தம் செய்து மேட்டரை எடுத்து காலி பலகையில் வைத்துக்கொண்டு டிஸ்ட்ரிபியூட் போட முனைந்தான். என்னடா நீ பண்ற வேலையே ஏடா கூடமாக்கிதே, உன்னை யார டிஸ்ட்ரிபியூட் போட சொன்னாங்க? நான் என்ன வேலை சொல்லிட்டு போனேன், நீ என்ன வேலை செஞ்சுக்கு நிற்கிற? அதை முடிச்சுவிட்டு அந்த வாய்த்து பத்திரத்தை கரெக்ஷன் செஞ்சு மிஷினில் ஏற்றிக்க. ஆமாம், அது அவசரம் என்று முதலியார் இறைந்தார். ஆகட்டும் சார் என்று வேலையில் ஆழ்ந்தான் விநாயகம். மணி என்ன ஆனாலும் சர்தான், இன்னைக்கு அத்தை முடிச்சிடணும். இது முதலியாரின் உத்தரவு.
மணி மூன்றுக்கு மேல் ஆகிவிட்டது. அச்சேற்றி முடித்த கல்யாண பத்திரிகை மேட்டர் டிஸ்ட்ரிபியூட் போட்டாகிவிட்டது. வாழ்த்து பத்திர வேலை ஆக வேண்டும். கரங்கள் மும்முரமாய் வேலையில் முனைந்திருக்கின்றன. மனம் தனக்கும் ஒரு கல்யாண பத்திரிகை அச்சடிக்கும் அந்த நாளில் லயித்திருக்கிறது. சூளை அக்கா கையில சொன்னா சொந்தத்துல ஒரு பொண்ணை பார்த்து முடிச்சிடும். சூளையில் விநாயகத்தின் ஒன்றுவிட்ட தமக்கை ஒருத்தி இருக்கிறாள். ஹம், பொண்ணுக்கா பஞ்சம்? பொழப்புக்கு தான் பஞ்சம். முதல்ல ஒரு நூறு ரூபாயாச்சும் வேணும். அப்புறம் மாசா மாசம் நாற்பது ரூபாய் வேணாம். திடீரென அவனுக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்துவிட்டது. சிரித்து விட்டான். என்னடா பித்துக்குழி ஆட்டமா நீயே சிரிச்சிக்கிற என்றார் முதலியார். நீதான் பாரு சார் என்று வாழ்த்து பத்திரத்தின் ப்ரூஃபை அவரிடம் காட்டினான் அவன். அதை பார்த்த முதலியாரும் குலுங்க குலுங்க சிரித்தார். வாழ்வின் இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்ள மனிதனுக்கு அவசியம் ஒரு துணை தேவை என்ற வாசகத்தில் உள்ள துணையில் நைக்கு பதிலாக அச்சுப்பேயின் அந்த கூத்தை என்னவென்று சொல்ல, தரக்குறைவான இந்த ஹாஸ்யத்தில் கலந்து கொண்டு சிரித்த முதலியாருக்கு திடீரென தாம் ஒரு முதலாளி என்பது ஞாபகத்துக்கு வந்துவிட்டது. சிரிப்பு நடா சிரிப்பு, காலி பயலே வேலையை பாருடா கைத என்று அவருடைய கௌரவம் குரல் கொடுத்தது. ஆகட்டும் சார் என்ற அந்த தொழிலாளியின் சிறுமை அதற்கு அடங்கி பணிந்தது. இரவு மணி ஏழு. ட்ரெடில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் வாழ்த்து பத்திரம் ஸ்ட்ரைக் ஆகி முடியவில்லை. வீட்டுக்கு புறப்பட்ட முதலியார் விநாயகத்தின் அருகே வந்து நின்று வேலையை கவனிக்கிறார். அவன் மேலெல்லாம் வியர்வை துளிகள் அரும்பி உதிர்ந்து வழிகின்றன. டடக் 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 டடக். கால் வதக்கு வதக்கென பெடலை உதைக்கிறது. கைகள் பறந்து பறந்து ட்ரெடிலில் பேப்பரை கொடுப்பதும் வாங்குவதுமாக இருக்கின்றன. பாவம் மாடு மாதிரி வேலை செய்கிறான் என்று மனசில் முனகிக் கொண்டே முதலியார், இந்தா இதை ராத்திரி சாப்பாட்டுக்கு வச்சுக்க, இந்தா சாவி, வரும்போது பூட்டிக்கினு வா, நான் போறேன் என்று சாவியோடு ஒரு எட்டனா நாணயத்தையும் சேர்த்து கொடுத்தார். முதலாளியின் மனசை புரிந்து கொள்வதில் விநாயகம் அதிசமர்த்தன். சார் என்று பல்லை காட்டினான். நாடா சும்மா சொல்லு என்று முதலியார் சிரித்தார். ஞாயிற்றுக்கிழமை எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே ஒரு பொண்ணு இருக்கான். அதற்கு மேல் அவனால் சொல்ல முடியாமற் போனதற்கு காரணம் விஷயம் பொய் என்பதல்ல, வெட்கம்தான். அடடே, கல்யாண சமாச்சாரமா, அடிசக்க நடக்க வேண்டியதுதான் என்று முதலியாரும் குதூகலித்தார். அதுக்கு அட்வான்ஸா ஒரு நூறு ரூபா. ம் அதுக்கு என்ன பாப்போம், நீ மற்ற விஷயமெல்லாம் பேசி முடி என்று சொன்னதும் விநாயகத்தின் மகிழ்ச்சிக்கு ஓர் எல்லை இல்லை. வெளியில் போகும்போது முதலியார் தமக்குள் சொல்லிக்கொண்டார், பாவம் பயலுக்கு வயசாச்சு, பதினெட்டு வயசுல நம்ம கிட்ட வந்தவன், நம்ம தவிர அவனுக்கு தான் வேற யாரு, ஒரு கல்யாணம் செஞ்சு வைக்க வேண்டியதுதான். பிரஸ்ஸில் ட்ரெடில் ஓடிக்கொண்டிருக்கிறது. டக் டக் டடக் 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 டடக். திடீரென விநாயகத்தின் பெருந்தொடைக்கு மேலே அடிவயிற்றுக்குள்ளே குடல் சரிந்து கனன்றது போல், குடற்குழாய் அருந்து தொங்கியது போல் ஒரு வேதனை. ஆ என்று அவன் வாய் பிளந்தது. அவன் கால் ட்ரெடிலின் பெடலிலிருந்து படீரென விலகியது. கால் விலகிய வேகத்தில் தானே ஓடிய ட்ரெடிலின் பெடல் தடதடவென அதிர்ந்து ஓய்ந்தது. விநாயகத்துக்கு மூச்சு அடைத்தது.
கேஸ் மீது சாய்ந்து பற்களை கடித்தவாறு அடிவயிற்றை அழுத்தி பிடித்து கொண்டான். நெஞ்சில் என்னவோ உருண்டு அடைப்பது போல் இருந்தது. மூச்சு விடவே திணறினான். மெல்ல மெல்ல நகர்ந்து அருகிலிருந்த பானையிலிருந்து ஒரு தம்ளர் தண்ணீர் எடுத்து குடித்தான். வலி குறைந்தது. ஆனால் வலித்தது. இன்னும் கொஞ்சம்தான், போட்டு முடிச்சிட்டு போயிடலாமே. முக்கி முனகி கால் மாற்றி பெருமூச்செறிந்து பல்லை கடித்தவாறு நிறுத்தி நிறுத்தி ஒருவாறாக வாழ்த்து பத்திரம் பூராவும் அடித்து முடித்து விட்டான். ட்ரெடிலிலிருந்து செஸ்ஸை கழற்றக்கூட பொறுமை இல்லை. கதவை இழுத்து பூட்டி கொண்டு நடந்தான். நடக்க முடியவில்லை. வலி அதிகரித்தது. வயிற்றில் ஏதோ ஒன்று இருக்க வேண்டிய இடத்திலிருந்து வேறு எதனுடைய இடத்திற்கோ இடம் மாறி இடம் பிறழ்ந்து வேறு எதனுடைய வழியிலோ வந்து அடைத்து கொண்டது போல. அம்மா! அவனால் வலியை பொறுக்க முடியவில்லை. பக்கத்தில் இருந்த டாக்டர் வீட்டுக்கு ஓடிப்போய் இல்லை இல்லை துடித்து துடித்து சாடி போய் விழுந்தான். விநாயகத்திற்கு ஹெரண்யாவாம். டாக்டரும் முதலியாரும் சேர்ந்து அவனை சர்க்கார் ஆஸ்பத்திரியில் சேர்த்தார்கள். அவனுடைய உடல் வைத்திய மாணவர்களின் ஆராய்ச்சி பொருளாகியது. டாக்டர்கள் அவனை பரிசீலிப்பதற்கு பதிலாக தங்கள் புதிய முறைகளை அவன் மீது பிரயோகம் செய்து தங்களுடைய திறமைகளை பரிசீலித்துக் கொண்டனர். நோய், வேதனை, அவமானம். நாட்கள் ஓடின. கடைசியில் அவனுக்கு ஒரு சுபயோக சுபதினத்தில் ஆபரேஷன் நடந்தது. அதைத் தொடர்ந்து காய்ச்சல் வந்தது. கடைசியில் ஒரு மாதத்துக்கு பின் ஒருவாறாக அவனுக்கு விடுதலை கிடைத்தது. ஆஸ்பத்திரியை விட்டு வெளியேறும்போது அவனுக்கு டாக்டர் சொன்ன புத்திமதி அவன் ஹிருதயத்தின் உள்ளே சப்தமில்லாமல் ஒரு அதிர்வேட்டை வெடித்தது. நீ கல்யாணம் செய்து கொள்ளாதே, உனக்கே தோணாது. யாராவது கட்டாயப்படுத்தினாலும். அவன் காதுகள் அதற்கு மேல் எதையும் கிரகிக்கவில்லை. விநாயகம் மீண்டும் வேலைக்கு வந்துவிட்டான். இருண்ட குகை போன்ற அந்த பிரஸ்ஸுக்குள் புகுந்து ஒரு மாசமாய் பிரிந்திருந்த ட்ரெடிலை பார்த்தான். கேஸை பார்த்தான். ஸ்டிக்கை பார்த்தான். மனசில் என்ன தோன்றியதோ ட்ரெடிலை கட்டிக்கொண்டு பெருமூச்செறிந்தான். அதோ அந்த கல்யாண பத்திரிகை முடுக்கி வச்சிருக்கு, அதை மிஷின்ல ஏத்திக்கோ. நீ இல்லாம ஒரு வேலையும் நடக்கலடா. மற்ற பசங்க எல்லாம் பிரயோஜனம் இல்லை. உனக்கு அடுத்த மாசத்துலேருந்து சம்பளத்துல பத்து ரூபா கூட்டியிருக்கேன். நீ கேட்டியே கல்யாணத்துக்கு பணம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே வாங்கிக்க. என்னடா சந்தோஷந்தானே என்று முதலியார் கண்களை சிமிட்டினார். அவன் தலையை திருப்பிக் கொண்டான். அவனை அறியாமல் கைகள் இரண்டும் முகத்தை புதைத்தன. உடல் குலுங்கிற்று. அழுதானா? பயலுக்கு ரொம்ப வெக்கம் என்று சிரித்தார் முதலியார். அவன் மௌனமாக ட்ரெடிலின் அருகே சென்று யாரோ கம்போஸ் செய்து வைத்திருந்த யாரோ ஒருவருடைய கல்யாண பத்திரிகையை மனசில் விருப்போ வெறுப்போ சற்றும் இன்றி யந்திரம் போல் மெஷினில் ஏற்றி காகிதங்களை ஸ்டாண்டின் மீது எடுத்து வைத்துக்கொண்டு மை இழைக்க ஆரம்பித்தான். டடக் டடக் அவனது கால் பெடலை மிதித்தது. டங் டட்டங் இம்ப்ரெஷன். அச்சில் வந்தது ஒரு கல்யாண பத்திரிகை தான். மிஷினை நிறுத்திவிட்டு கேஸ்களுக்கிடையில் செருகி வைத்திருந்த ஒரு காகிதத்தை எடுத்து பார்த்தான். கி விநாயகமூர்த்திக்கும் சௌபாகியவதி அனுசூயாவுக்கும். ஆமாம், அந்த வேஸ்ட் ஷீட்டு தான். அன்று வயிறு குலுங்க அவனை சிரிக்க வைத்த அந்த விளையாட்டு பத்திரிகை தான். அதன் மீது அவன் கண்களில் ஊற்றுப்போல் சுரந்து கரிந்த இரண்டு வெப்பமிக்க கண்ணீர் துளிகள் விழுந்து தெரித்தன.
என்னடா விநாயகம், மிஷின் நிற்குது, அவன் வந்துடுவானே, அதுக்குள்ளே முடிச்சிடணும் என்றார் முதலியார். ஆகட்டும் சார். டடக் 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 டடக். ஆம், இரண்டு ட்ரெடில்களும் இயங்க ஆரம்பித்து விட்டன. இந்த கதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு திரு jayakanthan அவர்கள் எழுதியது. வாழ்க்கையின் விசித்திர போக்குகளை சொல்லும் இந்த கதையை பற்றி சிந்தித்துக் கொண்டிருங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.